Chennai, Tiruvallur, தெற்கு ஆந்திரா பகுதியில காலையிலேருந்து தொடர் மழை. அதாவது விட்டு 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 தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. சில நேரங்கள்ல கனமழையாகவும், சில நேரங்கள்ல மிதமான மழையாகவும், சில நேரங்கள்ல தூறல் சாரலாகவும் நீடிச்சிட்டு இருக்கு. இதனால இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு சென்னையில. இப்ப நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்னைக்கு வந்து நம்மளுடைய திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டைக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு. உண்மையா மழை பெய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்துக்கு மழை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த டிட்வா புயல் இருக்குல்ல, இப்ப டிட்வா புயல்னு சொல்லக்கூடாது, வலுவிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தொடர்ந்து சென்னைக்கு கிழக்கு புறமாகவே நீடித்துட்டு இருக்கு. இது நாளை இரவு, நாளை மறுநாள் காலைக்குள்ள நம்மளுடைய கேளம்பாக்கம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து சாதாரண சுழற்சியாக கரையை கடந்து படிப்படியாக காஞ்சிபுரம், அப்படியே வந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம் வழியாக அப்படியே வந்து வேலூர், வேலூருக்கு அடுத்து பெங்களூரு, அதுக்கடுத்து மைசூரு, அதுக்கடுத்து மங்களூரு, அதுக்கடுத்து அரபிக்கடல், அந்த பக்கம் போய் அரபிக்கடல்ல இறங்க போகுது. இது எந்த லெவலுக்கு வேகமா போகுதோ அந்த லெவலுக்கு நம்ம சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல பெய்யக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக விலகிவிடும். தொடர்ந்து இது நாளைக்கு இரவு தான் நம்மளுடைய கேளம்பாக்கத்துல படிப்படியாக லேசான சுழற்சியாக படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா கரையை தொட்டு வேலூர், பெங்களூரு, மைசூரு, அப்புறம் மங்களூருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அரபிக்கடல்ல போய் இறங்க போகுது. சரி, இப்ப மழை எங்க தான் சார் பெய்யும்? வெள்ளம் வந்துருமா? ஒரு மாதிரி மிகப்பெரிய லெவல்ல இந்த நியூஸ் சேனல்லாம் போட்டு பயமுறுத்துறாங்களே, ஐயோ மிக கனமழை பெய்ய போகுது அப்படி இப்படின்னு பயமுறுத்துறாங்களே அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. அதிகபட்ச மழை வந்து பதிவானாலும் திருவள்ளூர் மாவட்டத்துலதான் நல்ல மழை வந்து பதிவாகலாம் அடுத்த 24 மணி நேரத்துக்கு. குறிப்பா நம்மளுடைய பழவேற்காடு, அதுக்கப்புறம் எண்ணூர், அந்த புலிகாட் லேக் இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் கடுமையான மழை வந்து பதிவாகலாம். அதே போல மீஞ்சூர், அப்புறம் கும்மிடிப்பூண்டி, அதுக்கப்புறம் அந்த சூலூர்பேட்டை, அந்த பக்கம் ஆந்திராவோட தெற்கு பகுதியில நல்ல மழை இருக்கலாம். அந்த புலிகாட் லேக்ல தான் அதிக மழை வந்து பதிவாகும். அந்த பொன்னேரி உள்ளிட்ட அந்த பகுதிகள், கும்மிடிப்பூண்டி, அதுக்கப்புறம் வந்து எண்ணூருக்கு வடக்கு பகுதியில நல்ல மழை இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் என்னதான் மழை பெய்தாலும் 5 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டருக்குள்ளதான். என்னன்னா இந்த கல்லூரிக்கு போறவங்க, வேலைக்கு போறவங்க, அன்றாடம் வந்து பாத்தீங்கன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு பாதிப்பை கொடுக்கும். வெளியில போக முடியாது. காலையில இருந்து இன்னைக்கு யாராலையும் வெளியில போக முடியல. அந்த லெவலுக்கு தொடர் மழை விட்டு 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 மழை இருக்கு. இது நாளைக்கு வரைக்கும் தொடரும். அதனால வந்து இதுதான் இப்ப முக்கியமான செய்திங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமா, நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா சென்னையில இது வரைக்கும் பெய்ய வேண்டிய மழையே பெய்யல. இந்த வருஷம் சரியாவே சென்னையில மழை பெய்யல. -28% மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. உங்களுக்கு வேணா பாதிப்பை தரலாம், ஆனா மழை பெய்யலப்பா.
அதனால வந்து -28% மழை பெய்யாம தான் இருக்கு. பெய்யட்டும், மழை பெய்யட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல செங்கல்பட்டு மாவட்டத்துல கூட -42% மழை பெய்யாம தான் இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் -17% மழை பெய்யாம தான் இருக்கு. அதே போல திருவள்ளூர் மாவட்டத்துல இயல்பான அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. இப்ப அங்க மழை பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் கடுமையா இருக்கும் மழை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை திருவள்ளூர்ல. ஏன்னா இயல்பான அளவுக்கு அங்க மழை பெஞ்சிருச்சு. ராணிப்பேட்டையில இயல்பை விட, ஏ அப்பா, இயல்பை விட கடுமையான மழை, 42% கூடுதலா தான் மழை பதிவாயிருக்கு ராணிப்பேட்டையில. கொஞ்சம் மழை பெஞ்சாலும் ராணிப்பேட்டையில என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால சென்னை செங்கல்பட்டு மாவட்ட மக்களே, இது வந்து நாளைக்கு இரவு வேளையில இது வந்து அந்த நம்மளுடைய கேளம்பாக்கத்துல அப்படியே வந்து கரையை தொட்டு படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நம்மளுடைய காஞ்சிபுரம் மாவட்டம், அதுக்கடுத்து அப்படியே வேலூர், அதுக்கடுத்து பெங்களூரு, அதுக்கடுத்து மைசூரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடல்ல போய் இறங்கிரும். டிசம்பர் 5ஆம் தேதி வாக்குல அந்த பக்கம் போய் இறங்கும். அதனால நமக்கு ஒரு இந்த நிகழ்வு எந்த லெவலுக்கு வேகமா நகர்ந்து போக போக உள்ள போக போக நமக்கு மழை வந்து குறைய ஆரம்பிக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த புயல் என்னென்னலாம் பண்ணிட்டு வந்திருக்கு, இப்பதான் வலுவில இருந்து நிக்குது. என்னென்ன ஆட்டம் போட்டுட்டு வந்திருக்கு இலங்கையில, என்ன மக்களை இங்க கொடூரப்படுத்திட்டு வந்திருக்கு, வாழ்க்கையே என்னமா அவங்களுக்கு எப்படாவது தப்பிச்ச முன்ட்டு இருக்காங்க இலங்கை மக்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் ஆகும்னு நினைக்கிறேன் இலங்கை வந்து மீண்டு வர்றதுக்கு. அந்த லெவலுக்கு புரட்டி போட்டுருச்சு. இங்க நம்ம டெல்டா மாவட்டங்கள்லயும் பல இடங்கள்ல நல்ல மழை, எல்லா ஏரி குளங்களும் நிரம்பிருச்சு. சென்னையில பெரிய லெவல்ல மழை இல்ல, அந்த மழை பெய்யட்டுங்கிறேன். சென்னை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லாம். காஞ்சிபுரத்துலயும் மழையே இல்லையே, பெய்யட்டும், நல்லா பெய்யட்டும். இயல்பு வாழ்க்கை பாதிக்கும், அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். அடுத்த 24 மணி நேரத்துக்கு இது இருக்கும். நாளைக்கு இரவு தான் இது வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக கேளம்பாக்கத்துக்கிட்ட போயிட்டு அப்படியே படிப்படியாக உள்ளேயே போய் வேலூர் வழியாக அந்த பெங்களூர் வழியாக அப்படியே மைசூர் வழியாக அப்படியே வந்து மங்களூருக்கு போய் அந்த பக்கம் அரபிக்கடல்ல இறங்கிடும். நன்றி, வணக்கம். இதே போல செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறந்துடாம நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு இந்த வீடியோ நீங்க கண்டினியூவா பாருங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. நீங்க வானிலை செய்தி பார்க்க வந்திருக்கீங்களா, நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல கட்டாயமா சேருங்க. அப்பதான் நீங்க உடனுக்குடன் எல்லா செய்திகளையும் எப்போதுமே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.